Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பாரம்பரியத்தை தாங்கி பிடிக்கும் முக்கிய எட்டு இடங்கள். இங்கு என்ன ஸ்பெஷல் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சேர, சோழ, பாண்டிய மற்றும் பல்லவர்கள் போன்ற வலிமை மிக்க சாம்ராஜ்யங்கள் முதல் ஆங்கிலேயர் அரசால் நேரடியாக ஆளப்பட்ட மெட்ராஸ் மாகாணத்தின் எழுச்சி வரை தமிழகத்தின் பகுதி பல மாற்றங்களுக்கு உட்பட்டுள்ளது. காலங்கள் பல உருண்டோடினாலும் தமிழ்நாட்டின் அசைக்க முடியாத மற்றும் அழிக்க முடியாத சின்னங்களாகவும் நமது கலாச்சாரத்தின் அடையாளமாகவும் சில இடங்களும் சின்னங்களும் உள்ளது. அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் வேகவதி ஆற்றின் கரையில் அழகிய காஞ்சி நகரம் அமைந்துள்ளது. இது கடந்த காலத்தில் தமிழ்நாட்டின் அனைத்து முக்கிய வம்சங்களாலும் ஆளப்பட்டது. இது சமண மற்றும் பௌத்த மதத்தின் கல்வி மையமாகவும் சமய கல்வி மையமாகவும் இருந்தது. ஹிந்து மதத்தின் ஏழு புண்ணிய தலங்களில் இதுவும் ஒன்று. இது பட்டு நெசவு தொழிலுக்கும் பிரபலமானது. காஞ்சிப்பட்டு என்பது உலக புகழ் பெற்றது. இங்கு அற்புதமான கட்டிடக்கலையுடன் நகரத்தில் பல கோவில்களும் உள்ளன. காஞ்சிபுரம் வரலாற்றில் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளது மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் உள்ளது. ஏனெனில் பல மதங்கள் இங்கு செழித்து வளர்ந்தன. அடுத்ததாக மகாபலிபுரம். தமிழ்நாட்டில் உள்ள இந்த சிறிய நகரம் அதன் நம்ப முடியாத கலைநயம் வாய்ந்த கற்சிலைகளுக்கு பெயர் பெற்றது. இந்த கட்டமைப்புகள் வழக்கமான தென்னிந்திய கட்டிடக்கலையை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டன. அதன் கட்டமைப்புகள் கிரானைட் பாறைகளால் செய்யப்பட்டவை. இந்த இடத்தில் நானூறு பழங்கால நினைவு சின்னங்கள் மற்றும் பல்வேறு வகையான கோவில்களும் உள்ளன. கட்டிடக்கலை அவை கட்டப்பட்ட நேரத்திற்கு ஏற்ப மாறுபடும் மற்றும் படிப்பது சுவாரஸ்யமானது. நீங்கள் இலக்கியம் மற்றும் கட்டிடக்கலையில் ஈடுபட்டிருந்தால் அதன் சிற்பங்கள் கொண்ட இந்த நகரம் உங்கள் கவனத்தை ஈர்ப்பதோடு நீங்கள் எப்பவும் மறக்க முடியாத பயணத்தை உங்களுக்கு வழங்கும். அடுத்ததாக சிதம்பரம். கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த பழமையான இந்த நகரம் கடந்த காலங்களில் பல்வேறு மன்னர்களால் ஆளப்பட்டுள்ளது. இவ்வூர் தில்லை நடராஜர் கோவில் மற்றும் ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் தேர் திருவிழாவிற்கு சிறப்பு வாய்ந்தது. இந்த இடத்தில் சிவன் தொடர்பான பல புராண சம்பவங்கள் உள்ளன. முனிவர்களாலும் அவரது துணைவியான மோகினியாலும் திசை திருப்பப்பட்டதால் ஆத்திரமடைந்த இறைவன் இங்கு தாண்டவ நடனத்தை நிகழ்த்தியதாகவும் நம்பப்படுகிறது. இங்குள்ள தில்லை நடராஜர் கோவில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகும். அடுத்ததாக மதுரை. வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள மதுரை தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய நகரமாகும். இங்கு ஏராளமான பாரம்பரிய சின்னங்கள் இருப்பதால் இந்த நகரம் குறிப்பிடத்தக்க பழமை வாய்ந்தது. இது பல்வேறு ஆட்சியாளர்களாலும் கிழக்கிந்திய நிறுவனத்தாலும் அவ்வப்போது ஆதிக்கம் செலுத்தப்பட்டு வந்தது. இதனால் அதனுடன் தொடர்புடைய பல பழங்கால கதைகளும் உள்ளன. புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இந்த நகரம் கட்டப்பட்டுள்ளது. நகரத்தின் வடிவமைப்பு மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. நாட்டின் மிகவும் பழமையான நகரங்களில் ஒன்றாக இருப்பதால் இங்கு பல சுவாரஸ்ய கதைகள் உள்ளன.
அடுத்ததாக தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று புகழ்பெற்ற இது மராட்டியர்கள் மற்றும் நாயக்கர்களை தொடர்ந்து சோழ ராஜ்யத்தின் பண்டைய தலைநகரமாக இருந்தது. சோழ ராஜ்யத்தின் பொற்கால நாட்களில் இது கற்றல் மற்றும் கலாச்சாரத்தின் மையமாக இருந்துள்ளது. இங்கு அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் கோவில் ஒரு தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவின் முக்கிய அடையாளமாகவும் உலக பாரம்பரிய தலமாகவும் உள்ளது. அதன் கண்கவர் கட்டிடக்கலை ஒப்பிட முடியாதது மற்றும் தென்னிந்திய பாணியில் கோவில் கட்டிடக்கலையின் ஒரு அற்புதமான பகுதியாகும். இந்த இடம் முக்கியமாக விவசாயத்திற்கு பிரபலமானது என்றாலும் பலதரப்பட்ட மக்கள் மற்றும் மதங்கள் இருப்பதால் இது ஒரு கலாச்சார மையமாகவும் உள்ளது. அடுத்ததாக வேலூர். இந்த வேலூர் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த வேலூர் கோட்டை ஒரு அற்புதமான கலை படைப்பாகும். இது விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. அவர்களின் தலைமையகமாகவும் செயல்பட்டது. இது அதனுடைய பிரம்மாண்டமான அரண்கள், பரந்த அகழி மற்றும் வலுவான கொத்து ஆகியவற்றிற்கு பிரபலமானது. விஜயநகர மன்னர்கள் தொடங்கி ஆங்கிலேயர்கள் வரை இந்த கோட்டையின் ஆட்சியாளர்கள் அவ்வப்போது மாறினர். திப்பு சுல்தானின் குடும்பத்தினர் இங்கு கைதிகளாக அடைக்கப்பட்டனர். கோட்டையின் உள்ளே ஜலகண்டேஸ்வரர் ஹிந்து கோவில், கிறிஸ்தவ செயின்ட் ஜான்ஸ் தேவாலயம் மற்றும் ஒரு முஸ்லிம் மசூதி ஆகியவற்றை காணலாம். இந்த கோவில் விரிவான சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பெயர் பெற்றது. அடுத்ததாக குன்னந்தர் கோவில் குகை கோவில். தமிழ்நாட்டின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது எட்டாம் நூற்றாண்டில் முத்தரையர் மன்னர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது பிற்கால பல்லவ கலை மற்றும் ஆரம்பகால சோழர் கலையின் மாதிரியான பாறை வெட்டு கட்டிடக்கலையின் அடிப்படையில் உள்ளது. இது ஒரு பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம் மற்றும் தென்னிந்தியாவின் மிகவும் பழமையான கோவில்களில் ஒன்றாகும். இந்த இடத்தை ஆண்ட பல்வேறு பேரரசுகளின் கல்வெட்டுகளும் உள்ளன. இங்குள்ள முக்கிய ஈர்ப்பு நூறு தூண்கள் கொண்ட நிருத்தா மண்டபம். இது விஜயநகர கலையின் சிறப்பியல்பு சிற்ப தூண்களை கொண்டுள்ளது. கோவிலில் உள்ள வெண்கல படங்கள் தென்னிந்திய கலையில் நேர்த்தியான செதுக்கப்பட்ட உருவங்களின் முந்தைய மாதிரியாகும். கோவிலின் தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் ஈர்க்கும் கலை வரலாற்று ஆர்வலர்களை ஈர்க்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த கோவிலை பற்றி நம் மக்களுக்கே தெரிவதில்லை. அடுத்ததாக கங்கை கொண்ட சோழபுரம். தமிழ்நாட்டில் உள்ள இந்த நகரம் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளாக சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகராக இருந்தது. இந்த பாரம்பரிய நகரத்தில் பிரகதீஸ்வரர் கோவில் உள்ளது. இது தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவிலுடன் அதன் கட்டிடக்கலை பாணியுடன் ஒத்துப்போகிறது. ஆனால் சிற்ப தரத்தில் இந்த கோவில் பிரகதீஸ்வரர் கோவிலை விட சிறப்பாகவே சொல்லப்படுகிறது. சோழர்கள் கலையின் சிறந்த ரசிகர்களாக இருந்ததால் இந்த நகரத்தின் நினைவு சின்னங்கள் மற்றும் கோவில்களில் அது பிரதிபலிக்கிறது. இங்குள்ள சிற்பங்கள் சோழ வரலாற்றை பற்றி நிறைய சொல்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.